நெக்ஸ்ட்டு 8th புக்கில் இருக்க லாப நட்டம் பார்க்கலாங்க. 6த்தில் பார்த்துட்டோம், அதோட கண்டினியூஷன் மாதிரி பார்க்கலாம். லாபம் மற்றும் நட்டம். அடக்க விலை அப்படின்னா ஒரு பொருளை வாங்கிய விலையே அப்பொருளின் அடக்க விலை. இது எல்லாமே 6த்தில் பார்த்துட்டோம். விற்ற விலைனா அப்பொருளை விற்ற விலையே அப்பொருளின் விற்ற விலைன்னு சொல்லலாம், இல்லைன்னா விற்பனை விலை. இது வந்து அடக்க விலைனா காஸ்ட் ப்ரைஸு, விற்ற விலைனா செல்லிங் ப்ரைஸு. லாபம் வந்து ப்ராஃபிட்டு. விற்ற விலையானது அடக்க விலையை விட அதிகமாக இருந்தால் லாபம் கிடைக்கிறது. லாபம் வந்து விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நட்டம். விற்ற விலையானது அடக்க விலையை விட குறைவாக இருந்தால் நட்டம் ஏற்படுகிறது. நம்மளுக்கு தெரியும் நட்டத்தில் வந்து அடக்க விலை தான் பெருசாக இருக்கும். ஸோ அடக்க விலை மைனஸ் விற்ற விலை தான் நட்டம். சரிங்களா? அப்புறம் லாபம் மற்றும் நட்ட சதவீதம் இரண்டுமே அடக்க விலையை பொறுத்து தான் கணக்கிட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. இது முக்கியமானதுங்க. லாபம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, நட்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம அடக்க விலையை பொறுத்து தான் கணக்கிட வேண்டும். இப்போ நம்ம அடுத்து வர ஃபார்முலாலாம் பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ்லேயே பார்த்துட்டோம். அதனால் நீங்கள் புதுசாக எந்த ஃபார்முலாவே படிக்க போகிறதில்ல, நம்ம ஏற்கனவே படித்த ஃபார்முலா தான் ஜஸ்ட் ரீகால் பண்ணுறோம். இந்த டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் பர்சன்டேஜ் போட்டிருக்கேங்க. அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுலேயே இந்த ஃபார்முலாலாம் நம்ம லாஸ்ட் எக்ஸசைஸில் லாபம் நட்டம் சம்ஸ்லாம் போட்டிருக்கோம். 7த்லேயே இது வந்துடுதுங்க. இது 8த்தில் வந்து அதோட கண்டினியூஷன் வருது. நீங்கள் புதுசாக எந்த ஃபார்முலாம் படிக்கல பாருங்கள். 7th புக்கில் இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு 2.21லேயே நம்ம இதை பார்த்துட்டோம். லாப சதவீதம் வந்து லாபம் பை அடக்க விலை இன்ட்டு 100, நட்ட சதவீதம் வந்து நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு 100. இது 7த்லேயே பார்த்துட்டோம். பர்சன்டேஜ் டாப்பிக்லேயே இது முடிச்சிட்டோம். அப்புறம் அதோட முன்னாடி பேஜ்லேயே 7த்தில் பாருங்கள். அந்த ஃபார்முலா எதுலேருந்து வந்துச்சுன்னா, நம்ம முதல்ல குறைக்கப்பட்ட சதவீதம்லாம் என்ன பண்ணுவோம், அந்த மாற்றத்தை மேலே போடுவோம், அசல் விலை கீழே போடுவோம். அதே தான் இங்கேயும். அசல் விலைன்றதுன்னா என்னது, அடக்க விலை. அந்த மாற்றம் தான் இங்கே ஒன்று லாபம் மாற்றம் லாபமாக இருக்கும், இல்லைன்னா நஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக எந்த ஃபார்முலாவும் படிக்கிறது இல்லை, அதே ஃபார்முலாவை தான் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. இப்போது மாற்றம்ன்றது லாப மாற்றமாக இருக்கும், இல்லைன்னா நஷ்ட மாற்றமாக இருக்கும். அசல் விலைன்றது இந்த இடத்துல அடக்க விலை, அவ்வளோதான். இந்த எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி படித்த ஃபார்முலா தாங்க. ஓகேங்களா? அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 7த்தில் படித்த அதே ஃபார்முலா. லாபம்னா வந்து லாபம் இன்ட்டு லாபம் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு லாபம் டிவைட் பை அடக்க விலை இன்ட்டு 100%. நட்டம் பர்சன்டேஜ் வேணால் நட்டம் டிவைட் பை அடக்க விலை இன்ட்டு 100%. அப்புறம் இங்கே விற்ற விலைக்கெல்லாம் ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. என்னை கேட்டால் சில பேர் இந்த ஃபார்முலா வச்சே போடுறாங்க. பட் இந்த ரெண்டு ஃபார்மாக வச்சே நம்ம போட முடியும். இந்த ஃபார்முலா இல்லாமே போட முடியும். நான் போட்டு காமிக்கிறேன் எல்லா சம்ஸுமே. இல்லை எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் இது பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த ஃபார்முலா ரெண்டையும் மெமரைஸ் பண்ணாமையே சம்ஸ் போடலாம். இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு நான் எல்லா சம்ஸும் இப்போ அந்த மாதிரி தான் போட போகிறேன். இல்லை எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் இந்த ஃபார்முலா மெமரைஸ் பண்ணிட்டு போடலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போ இவற்றை முயல்கன்னு இருக்குது பாருங்கள், இதை பார்க்கலாம். இந்த சம் போடலாம்.
ஃபஸ்ட் சம் பாருங்கள். ஒரு பொருளின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை விட குறைவு எனில் என்ன? அப்போ நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஒரு விற்ற நஷ்டத்தில் பார்த்தோம். விற்பனை விலை வந்துட்டு அடக்க விலையை விட குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நட்டம். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து நட்டம். செகண்ட் பார்த்தீங்கன்னா 5000 அடக்க விலையாக கொண்ட ஒரு பொருளானது 4850க்கு விற்கப்பட்டால் அங்கே லாபமாக நட்டமாக அது சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள், 5000 ரூபாய்க்கு வாங்கி அடக்க விலையை வச்சுட்டு 4800 ரூபாய் கம்மியாக தான் விற்றுருக்காங்க. அப்போ நட்டம் தெளிவாகவே தெரியுது. அதோட சதவீதம் கேட்குறாங்க. அப்போது நட்டம், அப்போ நட்ட சதவீதத்துக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்? நட்டம் வந்து மேலே போடணும். நட்டம் சதவீதத்துக்கு நட்டம் மேலே போட்டு கீழே வந்து அடக்க விலை இன்ட்டு 100. இதான் நம்மளுக்கு ஃபார்முலா. இங்கே நட்டம் எவ்வளோ? இது ஒரு 5000. 5000த்தில் 4850 ரூபா போச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ? 180 ரூபா. கரெக்டுங்களா? நட்டம் வந்து 150 ரூபா ஏற்படுது. அடக்க விலை எவ்வளோ? 5000 இன்ட்டு 100. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இது பண்ணிங்கன்னா ஒரு 5 5 3 5 15. அப்போ 3%ங்க. அப்போ நட்டம் வந்து 3%. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். நட்டம் 3% இது வந்து நஷ்டம் ஏற்படுது. ஓகேங்களா? தேர்ட் சம் பாருங்கள். ஒரு பொருளின் அடக்க விலை மற்றும் விற்ற விலையின் விகிதம் 5:7 எனில் லாபம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ விகிதமாக கொடுத்துட்டாங்க. இப்போது தேர்ட் சம்மில் பார்த்தீங்கன்னா என்னென்னத்துக்கும் இது வந்து ஆர்டரை தாங்க எழுதணும். இது அடக்க விலை மற்றும் விற்ற விலையின் விகிதம். சரி, அடக்க விலை பை விற்ற விலையோட விகிதம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5/7. உங்களை லாபம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நீங்கள் லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். 5/7 கொடுத்துட்டாங்களா? நான் என்ன பண்ணுறேன், அடக்க விலை வந்து எக்ஸுன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஏதாவது ஒன்று வச்சுட்டா தான் நம்ம இன்னொன்று கண்டுபிடிக்க முடியும். நான் அடக்க விலையை எக்ஸுன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அப்போது இதிலேருந்து விற்ற விலை வேணும்னா எனக்கு என்ன வரும்? இங்கே பாருங்கள், இந்த விற்ற விலையை இந்த இப்படி மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 7 இன்ட்டு அடக்க விலை ஈக்குவல் டு 5 இன்ட்டு விற்ற விலை. கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன், வேறு எதுவும் பண்ணல. ஓகேங்களா? எனக்கு அப்புறம் இந்த அடக்க விலை என்னென்னு வச்சுருக்கேன், எக்ஸ், அதை போட்டுக்கிறேன் 7x. எனக்கு விற்ற விலை மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது இந்த சைடு வந்தால் டிவைன் ஆகிடும். அப்போ இதுதான் விற்ற விலை. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், எனில் லாபம் எத்தனை சதவீதம்? அவனே லாபம்னு கொடுத்துட்டான். அப்போ லாப சதவீதத்துக்கு ஃபார்முலா என்ன? லாபம் ஓகேங்களா? லாபம் டிவைடட் பை அடக்க விலை தான் எப்பயுமே ரெண்டுமே நம்ம அடக்க விலையை வச்சு தான் பண்ணுவோம். லாபம் பை அடக்க விலை இன்டூ 100%. கிளியரா? லாபம்னா என்ன? லாபம் எப்போ கிடைக்கும்? விற்ற விலை அதிகமாக இருந்தால் தான் கிடைக்கும். அப்போது விற்ற விலை மைனஸ் அடக்க விலை தான் நம்மளுக்கு லாபம். தெரியும் இல்லைங்களா ஃபார்முலா? விற்ற விலை மைனஸ் அடக்க விலை தான் லாபம்னு சொல்லுவோம். டிவைட் பை அடக்க விலை. ஓகேங்களா? இன்டூ 100%. விற்ற விலை எவ்வளோ நம்ம இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், 7x by 5. Okay. இந்த அடக்க விலை எவ்வளோ? அடக்க விலை தான் நம்ம தெரியாது, எக்ஸுன்னு வச்சுருக்கோம். அந்த எக்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். கீழேயும் அடக்க விலை தெரியாது, எக்ஸ் இன்டூ 100%. இப்போ 7xல் 5, இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 5xன்னு ஆகிடும். 7ல் 5 போச்சு, 7 மைனஸ் 5 வந்து 2x divide by 5 divide by எக்ஸ்ன்னு வரும். ஓகேங்களா? இன்டூ 100%. இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆகிடும். இந்த 5 கேன்சல் பண்ணிங்கன்னா 1 டைம், இது 2 டைம். அப்போது 2 × 20 40% தாங்க லாப சதவீதம். இதுதான் கேட்குறாங்க. அப்போ இந்த ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 40% தாங்க இந்த மூணாவது சம்முக்கு ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், தள்ளுபடி. இதுவும் 6th பார்த்துட்டோம். இருந்தாலும் இதில் கொஞ்சம் விரிவாக தள்ளுபடி பார்க்க போகிறோம். ஆடி மாதத்திலும் விழாக்காலங்களையும் கடைக்காரர்கள் விற்பனையை அதிகரிக்கவும் பழைய இருப்புக்களை விற்கவும் பொருட்களின் மீதான விலையில் குறித்த விலையில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை குறைத்து விற்பனை செய்வார்கள். அந்த விலை குறைப்பு தான் நம்ம தள்ளுபடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குறித்த விலை. பெரிய கடைகள் மற்றும் பல்பொருள் அங்காடிகளில் ஒவ்வொரு பொருளின் மீதும் விலை அட்டையை தொங்கவிட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அட்டைகளின் மீது குறிக்கப்பட்ட இந்த விலை தான் அது குறித்த விலை, மார்க்கெடு ப்ரைஸ். அவங்களே மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. மார்க்கெடு ப்ரைஸ் தமிழில் குறித்த விலைன்னு சொல்லுவோம். இந்த பொருட்களின் குறித்த விலையிலிருந்து தான் கடைக்காரர் குறிப்பிட்ட சதவீதத்தை தள்ளுபடியாக வழங்குகிறார். தள்ளுபடிக்கு பிறகு வாடிக்கையாளர்கள் செலுத்தும் தொகையானது அப்பொருளினோட விற்பனை விலைன்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போது தள்ளுபடி போயிட்டு மீதி இருக்கிறது தான் விற்பனை விலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. விற்பனை விலையில என்ன, குறித்த விலை. அவங்களே ஒரு விலையை குறித்து வச்சுட்டு அப்புறம் தள்ளுபடி கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த தள்ளுபடி கழிச்சிட்டு வரது தான் விற்பனை விலை. அதை நம்ம பே பண்ணுவோம். தள்ளுபடி போயிட்டு தானே பே பண்ணுவோம். அதுதான் விற்பனை விலை, செல்லிங் ப்ரைஸ். ஸோ விற்பனை விலைனா என்ன? குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி. இதை மறக்கக்கூடாது, சம்மில் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் தள்ளுபடி சதவீதம் ஒரு வேளை கேட்டாங்கன்னா எத்தனை சதவீதம்னா அதை குறித்த விலைக்கு தான் போடுவோம். தள்ளுபடி டிவைட் பை குறித்த விலை. ஓகேங்களா? இதுவும் சம்மில் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு இதர செலவுகள். இதுவும் 6th பார்த்துட்டோம். இன்னொரு தடவை பார்க்கலாம். வணிகர்கள், விற்பனையாளர்கள் மற்றும் கடைக்காரர்கள் ஆகியோர் பொருட்களை வாங்கி விற்பதில் ஈடுபடுவார்கள். அவர் சில நேரங்களில் இயந்திரங்கள், மரச்சாமான்கள், மின்னணு சாதனங்கள் போன்றவற்றை வாங்கும்போது அவற்றின் மீது பழுது பார்த்தால் போக்குவரத்து செலவுகள் மற்றும் தொழிலாளர்களின் ஊதியம் போன்ற செலவுகள் கூடுதலாக ஏற்படக்கூடும். இந்த செலவுகள் அடக்க விலையோடு சேர்த்து கொள்ளப்பட்டு அது இதர செலவுகள் எனப்படும். எனவே மொத்த அடக்க விலை வந்து அடக்க விலை ப்ளஸ் இதர செலவுகள். நம்ம எவ்வளோ செலவு பண்ணோமோ அது எல்லாமே அடக்க விலையில தாங்க வரும். ஏன்னா நம்ம அவ்வளோ காசு செலவு பண்ணி தான் அதை விற்க போகிறோம். ஆனால் அதை மொத்த அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. மொத்த அடக்க விலைனா அடக்க விலை ப்ளஸ் இதர செலவுகள்.
நெக்ஸ்ட்டு சரக்கு மற்றும் சேவை வரிங்க, அதாவது கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், ஜிஎஸ்டின்னு இப்போ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஜிஎஸ்டி. இதில் ஏன் ஜிஎஸ்டி பார்க்குறோம்னா, ஜிஎஸ்டி பேஸ் பண்ணி ஒரு ப்ராப்ளம் வந்து இதில் இருக்குங்க. அதனால் ஜிஎஸ்டினா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த சம்ம வந்து TNPSCயில் வேறு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் ஜிஎஸ்டியும் நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? அதுதான் அது ஒரு தடவை நம்ம ரீட் பண்ணிக்கலாம். இந்தியாவில் உள்நாட்டு நுகர்வுக்காக பயன்படும் அனைத்து பொருட்களின் மீதான ஒரே பொதுவான வரியை வந்து, ஒரே பொதுவான வரி தான் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது GST, goods and service taxes. ஓகேங்களா? அதை தான் ஷார்ட் ஃபார்மாக ஜிஎஸ்டின்னு சொல்கிறாங்க. அப்போது இது கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் தான் ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம். சரக்கு மற்றும் சேவை, அதாவது ஜிஎஸ்டி ஆனது வணிகர்கள் மற்றும் நுகர்வோர்களால் ஒருங்கே செலுத்தப்படுவதாகும். மேலும் இது மத்திய மாநில அரசுங்களுக்கு கிடைக்கும் வருவாய்களில் முக்கியமான ஒன்றாகும். சரக்கு மற்றும் சேவை வரியானது மத்திய சரக்கு மற்றும் சேவை வரியை வந்து சிஜிஎஸ்டி, அதாவது சென்ட்ரல் ஜிஎஸ்டி, மாநில வந்து ஸ்டேட்டுக்கு வரும் இல்லைங்களா? அதனால் மாநில சரக்கு மற்றும் சேவை வரி வந்து எஸ்ஜிஎஸ்டி, அதாவது எஸ் ஃபார் ஸ்டேட், இங்கே சி ஃபார் சென்டர். மற்றும் ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரினா இன்டகிரேட்டட். ஓகேங்களா? ஐஜிஎஸ்டி அப்படின்னு வரும். ஏன்னா மூன்று வகைப்படும், மொத்தம் மூணு இருக்குது. ஒன்று சென்ட்ரல் வந்து சிஜிஎஸ்டி, ஸ்டேட் வந்து எஸ்ஜிஎஸ்டி, ஒருங்கிணைந்ததுன்னா ஐஜிஎஸ்டி இன்டகிரேட்டட் அப்படின்னு மூணு இருக்குது. இதே யூனியன் பிரதேசங்கள்லாம் வந்துச்சுன்னா யூனியன் டெரிட்டரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? யூனியன் டெரிட்டரிக்கு வந்து யூடின்னு வரும். யூடிஜிஎஸ்டின்ற தனி வரி இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜில் கேட்க சான்ஸ் இருக்கனால எல்லாத்தையும் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று பாருங்கள், சரக்கு மற்றும் சேவை வரியானது மத்திய மற்றும் மாநில அரசுகளால் சமமாக பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இது முக்கியமானதுங்க. ஏன்னா நம்மள ஒரு சம்மில் வந்து கேட்கும்போது வரி வந்து இதே சம் கேட்கும்போது நம்மளுக்கு இந்த பாயிண்ட்டு தான் யூஸ் ஆகும். ஏன்னா மொத்த வரியில் ரெண்டாக தான் பிரிப்போம். ஏன்னா சரக்கு மற்றும் சேவை வரி வந்து மத்திய மாநில அரசுகள் சமமாக பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இந்த பாயிண்ட்டை வச்சு தான் ஒரு எடுத்துக்காட்டு சம் போடுவோம். அதனால் இந்த பாயிண்ட்டை நான் வச்சுக்கோங்க. சமமாகனா அப்போ ரெண்டையும் ஈக்குவலாக டிவைட் பண்ணி போடணும். ஓகேங்களா? முட்டை, தேன், பால், உப்பு போன்ற பல பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்புறம் பெட்ரோல், டீசல் போன்ற பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரம்புக்குள் வராது. இது கேட்க சான்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஒன் வேர்டில் பெட்ரோலும் டீசலுக்கும் வந்துட்டு சரக்கு மற்றும் சேவை வரியில் வராது. மேலும் அவற்றுக்கு தனியே வரி விதிக்க, அதுக்கு வரி இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாது, அது தனி வரம்புக்குள்ளே வருது. அவற்றுக்கு தனியே வரி விதிக்கப்படுகிறது பெட்ரோல் டீசலுக்கு. ஓகேங்களா? சரக்கு மற்றும் சேவை வரிக்கான சபையானது ஜிஎஸ்டி கவுன்சில், அதுக்குன்னு ஒரு சபை இருக்குது, அது ஜிஎஸ்டி கவுன்சில். அது வந்து பார்த்திங்கன்னா 1300க்கும் அதிகமான பொருட்களையும் 500க்கும் அதிகமான சேவைகளையும் மொத்தம் 4 இதாக பிரிச்சிருக்காங்க. ஒன்றுக்கு 5% போடுவாங்க, இன்னொன்றுக்கு 12, 18, 28. இது இந்த ஃபார்மேட் கூட கேட்கலாம். என்னென்ன ஃபார்மேட்டில் போடுவாங்க? 5%, 12%, 18%, 28%. ஓகேங்களா? இப்போ சம் போடலாம்.
எடுத்துக்கா எக்ஸாம்பிள் 4.6ங்க பாருங்கள். ரஞ்சித் ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை 16,150க்கு வாங்கினார். மேலும் அதன் போக்குவரத்து செலவுக்காக 1350 செலுத்தினார். பிறகு அதனை அவர் 19,250க்கு விற்றார் எனில் அவரின் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க. இப்போது அடக்க விலை முதல்ல பார்த்துக்கலாம். அடக்க விலையில் வந்து மொத்த அடக்க விலை இது, ஏன்னா இன்னும் ஒரு செலவு இதர செலவுகளில் வந்திருக்கிறதுனால மொத்த அடக்க விலை வந்து அடக்க விலை ப்ளஸ் இதர செலவுகள், ஏன்னா போக்குவரத்து செலவு பண்ணியிருக்காங்க, அப்போ அது இதர செலவில் வரும். சரிங்களா? அடக்க விலை எவ்வளோ? 16,150 ப்ளஸ் ஒரு 1350, இது ரெண்டையும் சேர்த்துனா தான் உங்களுக்கு மொத்த அடக்க விலை கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஆட் பண்ணி எழுதிங்கன்னா என்ன வரும்? 16,150 1350 0, இது 0 மிச்சம் 1 3 4 5 7 1, 17,500 ரூபா வந்திருக்குங்க. அவருடைய விற்ற விலை என்னங்க? அவர் எவ்வளோக்கு விற்றுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,250 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இப்போ உங்களை லாபமாக அல்லது நட்டமாக சதவீதம் காணுங்க. லாபமாக நட்டமான்னு பார்த்துட்டு அதுக்கோட சதவீதமும் கேட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரியுது விற்ற விலை தான் அதிகமாக இருக்குது. அப்போ இது லாபம் தான். சரிங்களா? அப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா மேலே லாபம் வரும். லாபம்னா வந்து என்ன? விற்ற விலை லாபம், கீழே எப்பயுமே அடக்க விலை தான் வரும். இன்ட்டு 100%. லாபம்னா என்ன நம்மளுக்கு தெரியும், விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. அப்போது இது கழிக்கணும். கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 0 5 12 5 போச்சுன்னா 7, 8 1 போச்சுன்னா 1, இப்போ 1750. அடக்க விலை எவ்வளோ? 17,500 இன்ட்டு 100%. இப்போ இந்த ரெண்டு 0 இந்த ரெண்டு 0 கேன்சல் ஆகிடுது. 175 அப்படியே தான் இருக்குது. இது அப்போ 10 டைம்ஸ். அப்போ சதவீதம் பார்த்திங்கன்னா 10% தாங்க அவருக்கு லாப சதவீதம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் 4.7 பாருங்கள். ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று 5/4 மடங்கினில் லாப சதவீதம். அவங்களே லாபம்னு சொல்லிட்டாங்க, அவங்க லாப சதவீதம் கேட்குறாங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஷின். நீங்கள் பாருங்கள், விற்பனை விலை வந்துட்டு விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று 5/4 மடங்கு, 5/4 மடங்கு இன்ட்டு அடக்க விலை. ஓகேங்களா? இதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் கொடுக்கல. உங்களை லாப சதவீதம் கேட்குறாங்க. நான் வந்து அடக்க விலை வந்து வேணும், எனக்கு அதுவே தெரியாது, அதனால் என்ன பண்ணுறேன், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? அப்போ விற்ற விலை என்னாகும்? 5/4 இன்ட்டு எக்ஸ். சரிங்களா? லாப சதவீதம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம லாப சதவீதம் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். லாபம் சதவீதம் ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா லாபம் பை எப்பயுமே கீழே அடக்க விலை தான் வரும், இன்ட்டு 100. ஓகேங்களா? லாபம் எவ்வளோ? நம்ம லாபம் எப்பயுமே என்ன பண்ணுவோம்? விற்ற விலை மைனஸ் அடக்க விலை, கீழே அடக்க விலை தான் இருக்குது, இன்ட்டு இதுதான் லாபம் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? விற்ற விலை எவ்வளோ? 5x/4. அடக்க விலை தான் நம்ம எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம், கீழே ஒரு எக்ஸ் இன்ட்டு 100%. அப்போது இது எல்சிஎம் எடுத்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 5x 4x போச்சுன்னா x/4, கீழே ஒரு எக்ஸ் இருக்குது, இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆகிடும், இன்ட்டு 100%. இந்த 4ஐ வந்து இதில் கேன்சல் பண்ணிங்கன்னா 25. இப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா லாப சதவீதம் 25% தாங்க இதற்கான.